எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு வீடியோ தான் பாட்டி ஒரு vaithiyam சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கொய்யா இலை, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இதை வச்சு தான் பாட்டி vaithiyam செய்ய போகிறேன். கொய்யா இலை நாலு இலை எடுத்துக்கலாம். அதை நாலு மூணுமா பிச்சு போடணும். அதை குண்டான எடுத்து அடுப்பில் வைக்கணும். தண்ணி 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினதும் நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்ததும் நல்லா நம்ம டம்ளர் தண்ணி கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி வரும். 3 கிளாஸு தண்ணி ஊற்றிருக்கேன். அது சுண்டி ஒரு டம்ளர் வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். எடுத்து வடிகட்டணும். ஒரு கிளாஸு வந்துட்டு பாருங்கள், எவ்வளோ தேன் கலராக இருக்குது பாருங்கள். இப்படி தான் வரும். எனக்கு ஒரு 60 வருஷமாக sugar இருக்குது. இதை தான் நான் இப்போ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். காலையில் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. சுகரும் கண்ட்ரோலாக இருக்குது. எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த பாட்டியால் நாலு பேருக்கு தெரியும் தகவலை சொல்கிறேன். இந்த பாட்டி vaithiyam பிடிச்சிருந்தா நீங்கள் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.